வணக்கம் நண்பர்களே. முதல்வர் ஸ்டாலினுடைய வெளிநாட்டு பயணத்தை குறித்த நம்முடைய பதிவுகள் தொடர்ந்து வெளிவந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் வெளிநாடு பயணம் செல்வதன் மூலமாக முதலீட்டாளர்களை ஈர்ப்பத ஈர்ப்பு ஈர்க்கிறார்கள், ஈர்ப்பதற்கான ஒரு செயல் திட்டங்களை செயல்படுத்துகிறார்கள். அப்படி முதலீடுகள் தமிழ்நாட்டுக்கு வரும் பொழுது தமிழ்நா தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரம் கூடும், தனிநபருடைய வருமானம் அதிகரிக்கும் அப்படின்னு ஒரு பிம்பத்தை உருவாக்க முயல்கிறார்கள். செய்கிறார்களா என்பது வேறு, முயல்கிறார்கள் என்பது வேறு. அவர்கள் ஏன் அப்படி முயல வேண்டும்? வெகு எளிதான கேள்விதான். அவர்கள் ஏன் அப்படி முயல வேண்டும்? பதிலை மிக சுருக்கமாக சொல்லுகிறேன். ஆளும் கட்சியாக இருக்கும் பொழுது இவர்கள் இவர்கள் ஸ்டாலின் என்று மட்டுமில்லை, அதிமுகவாக இருந்தாலும் ஆளும் கட்சியாக இருக்கும் பொழுது தாங்கள் சம்பாதித்த பணத்தை, அதாவது வருமானத்திற்கு அதிகமான சம்பாதித்த பணத்தை முதலீடு செய்வது இந்தியாவில் இந்தியாவில் முதலீடு செய்வது என்பது அவர்களுக்கு பெரும் சவால். காரணம், நாளை இவர்கள் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால், ஒருவேளை ஆட்சி மாற்றம் ஆட்சி மாற்றங்கள் ஏற்பட்டால் எதிர்க்கட்சியாக வருபவர்கள் இவர்களுடைய தொழில்முறை முதலீடுகளைத்தான் முதலில் கை வைப்பார்கள். இவர்கள் வாழ்க்கை முழுவதும் அதற்கே போராட வேண்டியிருக்கும். பெரும்பான்மையான தலைவர்கள் அறுபது வயது அல்லது எழுபது வயதை கடந்தவர்கள் தான் அதிகம். இப்போது இருக்கும் அமைச்சர்கள் இப்போது இருக்கும் அமைச்சர்கள் மீது வைக்க சுமத்தப்பட்டிருக்கும் குற்றச்சாட்டுகளை சொத்து குவிப்பிற்கு சாரி வருமானத்திற்கு அதிகமாக சொத்து குவிப்பு செய்தவர்கள். அப்படி இருக்கும் பொழுது முதலமைச்சர் என்ற ப என்ற ஒரு பதவியில் இருந்த ஸ்டாலின் அவருடைய பெயரில் இருக்கும் சொத்துக்கள், அவர் மருமகன் பெயரில் இருக்கும் சொத்துக்கள், மகன் பெயரில் இருக்கும் சொத்துக்கள், இவர்களுடைய நண்பர்களுக்கு கொடுத்த முதலீடுகள் என்று இவர்கள் ஒரு பெரும் பகுதியை தங்களோடு இணைத்திருக்கிறார்கள். இவைகள் நாளைக்கு பிரச்சனைகளாக உருவாகிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் வெளிநாட்டு பயணம் செய்து அங்கே முதலீடு செய்து ரகசியமாக பாதுகாக்க விரும்புகிறார்கள். தங்களுடைய வளையத்திலிருந்து அப்பாற்பட்டவர்களுக்கு, அதாவது யார் பதவியில் இருக்காரோ அவர் தன்னுடைய வளையத்திலிருந்து அப்பாற்பட்ட, அவருடைய சுற்றுப்புறத்திலிருந்து அப்பாற்பட்டவர்களுக்கு தொழில் முதலீடு செய்வதன் மூலமாக தங்களை காப்பாற்றிக் கொள்ள முயற்சிக்கிறார்கள் என்பதுதான் எனது குற்றச்சாட்டு. இதற்கு உதாரணம் வேண்டுமல்லவா? போய் போகிற போக்கில் ஒரு வீடியோ போட்டு போயிருவியா அப்படின்னு சொல்கிறதல்ல. டிஆர்பி ராஜா என்ற டிஆர் பாலு என்னுடைய தற்போதைய அமைச்சர் எம்பி, அவருடைய மகன் முன்னாடியே போய் எல்லாத்தையும் பார்க்குறாரு. இதெல்லாம் ஒரு கூட்டு முயற்சி. இதை வேறு வார்த்தையில் சொல்ல வேண்டும், இப்போது சொல்ல வேண்டாம். கூட்டு முயற்சி என்றே வைத்துக் கொள்வோம். தொடர்ந்து பேசுவோம். சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு பதிவுகள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா லைக் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.